Hello everyone, welcome to our channel S A J S vlog. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கறி குழம்பு எப்படி செய்வதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருள் நம்ம என்னன்னு பார்க்கலாம். இப்போ கறி வந்து நான் ஒரு அரை கிலோ கறி எடுத்திருக்கேன். தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி வெட்டி எடுத்திருக்கேன். மூணு பச்சை மிளகா. இப்போ வந்து பட்டை வந்து மூணு பட்டை, நாலு ஏலக்காய், மூணு கிராம்பு. இப்போ வந்து கல்பாசி கொஞ்சம் எடுத்துக்குவோம். அது ஒரு உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சி. அது ஒரு ரெண்டு பீஸ் நான் எடுத்திருக்கேன் கல்பாசி. வெங்காயம் வந்து ஒரு மூணு வெங்காயம் வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் ஒரு நாலு டீஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் நல்லா போட்டு பொரிய விட்டுருவோம். ஒரு மூணு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம்ல, அதையும் நம்ம நல்லா போட்டு வதக்கிக்குவோம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம். நான் ஒரு நாலரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்குவோம், பச்சை வாடை போகட்டும். மிளகாத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து நான் போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்குவோம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சால்னா வந்து நல்லா கொஞ்சம் கலர் கொடுக்கும். இப்போ வெட்டி வச்சுருக்க மூணு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா அதையும் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். வதக்கிட்டு நம்ம வெட்டி இப்போ வந்து கறியை வந்து அதில் போட்டு நல்லா அதையும் வதக்கிக்குவோம். நான் ஒரு அரை கிலோ கறி தான் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குவோம். மல்லித்தூள் வந்து ஒரு மூன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன். எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். கறி வேகிறதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணியை ஊற்றிக்குவோம். கறி நல்லா வேகணும், அதனால் அதுக்கு தேவையான அளவு வந்து தண்ணி பார்த்து ஊற்றிக்குங்க. நிறையா ஊற்றிடாதீங்க, த கறியிலே விடும் தண்ணி. அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு பார்த்து ஊற்றிக்குங்க. கறி சால்னா தான் வைக்க போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ உப்பு தேவையான அளவு போட்டு குக்கரை மூடிடுவோம். ஒரு அஞ்சு விசில் வரட்டும். இப்போ வந்து இந்த சால்னாக்கு நம்ம வந்து தேங்காய் அரைச்சி எடுத்துக்குவோம். நான் வந்து ஒன் கப்பு வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு ஒரு டீஸ்பூன் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்திருக்கேன். ரெண்டையும் நம்ம நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்குவோம். பாருங்கள் நல்லா எப்படி வெந்திருக்குன்னு.
இப்போ வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு, நீங்கள் உங்களுக்கு காய் போனாலும் போட்டுக்குங்க, இல்லை வேணான்னா விட்டுருங்க. இப்போ நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு ஒன்றே உருளைக்கிழங்கு மட்டும் ஒன்று போட்டிருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் அதில் ஊற்றிக்குவோம். ஊற்றிக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு அந்த தண்ணியையும் நம்ம சால்னாக்கு ஊற்றிக்குவோம். இந்த கறி குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பரோட்டாவுக்கு, சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும் இந்த கறி குழம்பு. நம்ம வந்து குஸ்காவுக்கு, இந்த மாதிரி சா சாப்பாட்டுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது தேவையான அளவு உப்பு இருக்கா, காரம் இருக்கான்னு பார்த்து இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா போட்டிருக்க உருளைக்கிழங்கு வேகணும். இப்போ வந்து உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்குவோம். போட்டு நல்லா கொதிக்கட்டும். நம்மளுக்கு நல்லா பாருங்கள், நம்மளுக்கு எப்படி கறி நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அருமையாக வெந்துடுச்சு. அஞ்சே விசில் தான். இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தழை புதினா போட்டு நம்ம இறக்கிற வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளுக்கு சால்னா ரெடி. இப்போ சுவையான கறி குழம்பு நம்மளுக்கு ரெடி. என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.